ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஓன் வாய்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா வந்து எல்லா பசங்களுமே ஸ்கூல் பசங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே மொபைல் ஃபோன் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தேன் நான், இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு போனாங்க. ஃபோன் எல்லார்கிட்டையுமே ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க அப்படின்னு சொல்கிறல எல்லா பசங்கக்கிட்டேயும் மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் உங்ககிட்டலாம் அந்த ஸ்கூல் படிக்கும்போது மொபைல் ஃபோன் இல்லையா, அவங்கக்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரீப்ளே வீடியோ தான் இது. நான் ஸ்கூல் படிக்கும்போது 2012ல் வந்து நான் 10th படிச்சிட்ருக்கேன். அப்போது நான் என்னோடய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைலு, டச்சு ஃபோனு, இந்த மாதிரி ஃபோன்ஸ்லாம் எதுவுமே கிடையவும் கிடையாது. இன்டர்நெட்டு, ஒய்ஃபை, ஹாட்ஸ்பாட் இதெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஜென்ரேஷன் தான் இது எல்லாமே இருக்குது. நான் படிக்கும் போதெல்லாம் வந்து நோக்கியா ஃபோன், பட்டன் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அப்போ கூட எங்கள் வீட்டில் வந்து மொபைல் கிடையாது. எங்கள் அப்பாட்டையும் சரி எங்கள் அம்மாட்டையுமே சரி யார்கிட்டையுமே மொபைலே கிடையாது. ஒரே ஒரு நாள் வந்து ஏன் ஒரு எமர்ஜென்சிக்கு கூட உங்களை எப்படி கூப்பிட்டு பேசுறதுன்னு எங்களுக்கு தெரியல, எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா பொண்ணு ஒருத்தி என்ன பண்ணா, எனக்கு வந்து சின்னதாக ஒரு நோக்கியா செட்டு, அந்த மொபைலு அது உடஞ்சிருந்துச்சு, ரொம்ப பழைய மொபைல் தான். சரி அவசரத்துக்கு உங்களை எப்படி நாங்கள் கூப்பிட்றது அப்படின்றதுனால அந்த மொபைலை கொண்டாந்து எங்கள் கையில் கொடுத்தாங்க. அந்த ஃபோனில் ஒரு சிம் கார்டு போட்டு வீட்டில் தான் இருக்கும். அதாவது அந்த மொபைல் எப்படி இருக்கும்னா, பேக் பேனல் மட்டும் தான் இருக்கும், ஃப்ரண்ட் பேனல் இருக்காது. அந்த பட்டன் மட்டும்தான் இருக்கும், பட்டனுக்கு மேலே ஒரு பார்ட்ஸ் இருக்காது. அப்படி இருக்கும் அந்த மொபைலு. சின்ன மொபைல் தான், நான் கைக்குள்ளே அடக்கும். இந்த மொபைல்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெருசு இப்போதைக்கு இருக்குது. பெரிய பெரிய ஃபோன் என்னென்ன பேர்லேயோ என்னென்னமோ இருக்குது. அப்போல்லாம் கிடையாது, நோக்கியா மொபைலு. அந்த ஃபோனு தான் இருக்கும். எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அந்த மொபைலை கொண்டாந்து கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் இருந்துச்சு. எங்கள் அம்மா ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா ஊருக்கு போனாங்க. ஊருக்கு போனதுனால அம்மா ஊருக்கு போனதுனால இப்போ நீங்கள் கேட்டதுனால இந்த ஸ்டோரியை நான் சொல்கிறேன், சரிங்களா? எங்கள் அம்மா ஊருக்கு போனதுனால இந்த மொபைல் என்ன பண்ணாங்க, என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. நான் போயிட்டு எதனா ஃபோன் பண்ணுவேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த மொபைலை நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனேன். அதுவும் ரொம்ப பயந்து அது எப்படிலாம் ஒளிச்சு வைக்க முடியுமோ அப்படிலாம் ஒளிச்சு வச்சுட்டு போனேன். ஒளிச்சு, ஏன்னா அப்போல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நான் படித்த ஸ்கூலு. ரொம்ப செக் பண்ணுறதுல நெயில் கட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ரூமிங்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்போது மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்களா அப்படின்லாம் செக் பண்ணுவாங்க.
நான் வந்து இந்த மொபைலை ஃபஸ்ட்டு வந்து ஃபேண்ட்டில் ஒளிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பேக் உள்ளே போட்டு பேக்கில் ஒளிச்சு வச்சுட்டேன். அந்த சைலண்ட்டில் கூட எனக்கு அப்போல்லாம் போட தெரியல. ஃபோன் வந்தால் சவுண்டு வரும், இது எப்படி சவுண்ட் எப்படி கம்மி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என் முன்னாடி ஒரு பொண்ணு இருந்தா, அவகிட்ட நான் கேட்டேன், அந்த மாதிரி மொபைல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் எங்கள் அம்மாவோடது. அப்போ சின்ன ஃபோனு தானே, கைக்கு அடக்கமாக இருக்கும், பேக் சைடில் போட்டேன்னு தெரியல. இந்த மாதிரி மொபைல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அது வந்து ஃபோனுக்குன்னு வந்துருச்சுன்னா சவுண்டு கேட்க போகுது, அது எப்படி சைலண்ட்டில் போடுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த மொபைல் அவள் கையில் கொடுத்தேன். அவள் என்ன பண்ணா, அந்த மொபைலை பார்த்துட்டே இருந்தா. பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னுட்டு தமிழ் சப்ஜெக்ட் அந்த டைமில் தமிழ் மேடம், தமிழ் மிஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டா, அந்த அவசரத்தில் எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியாமல் சைடில் இருக்க பட்டன் அமுக்கிட்டா. அமுக்கி உள்ளே போட்டோடனே ரேடியோ ஆன் ஆயிடுச்சு. மேம் வந்து உள்ளே வந்துட்டாங்க. மிஸ் உள்ளே வந்துட்டு என்னடா இது ஏதோ பாட்டு ஓடுற சவுண்டு கேட்குது, ரேடியோவோட சவுண்டு கேட்குது எங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெஞ்சாக வந்து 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 நின்று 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 பார்த்து பார்த்து வராங்க. எங்கே சவுண்டு கேட்குது? ஏற்கனவே எங்களுக்கு மேக்ஸ் மிஸ்ஸுக்கும் எங்களுக்கும் செம்மையாக ஆகாது. நாங்களும் அவங்களும் எனிமி மாதிரி இருப்போம். ஆனால் ஸ்கூல் லைஃப்லாம் வேறு லெவல் லைஃபுங்க. இப்போல்லாம் அந்த லைஃப் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இருக்கிற வரைக்கும் அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துக்கோங்க, உங்களுக்கு தான் சொல்கிறேன். அப்போது வந்து ஒவ்வொரு டேபிளாக நின்று பார்க்குறாங்க, அந்த சவுண்ட் எங்கே கேட்குது, எங்கே கேட்குது, எங்கே கேட்குதுன்னு பார்த்தா என்னோடய ஃப்ரெண்டோட டேபிள் கிட்ட வந்து அந்த சவுண்டு கேட்டுருச்சு. யார் வச்சுருக்கா, என்ன மொபைலு, என்ன எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க முறைச்சிக்கிட்டு ஸ்கேலை வச்சுட்டு கேட்குறாங்க. அப்புறம் அவள் என்ன பண்ணான்னா, அந்த மொபைல் எடுத்து இந்த மாதிரி வந்து இது மாதவியோட மொபைலு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டா. எனக்கா ரொம்ப பட பட படப்பான்னு, ஐயோ என்னடா இது, நம்ம இன்றைக்கி தானே எடுத்துகிட்டு வந்தோம், இப்படி மாட்டிக்கிட்டோமே, நிறைய பேர் எடுத்துகிட்டு வராளுங்க, எப்படி தான் வச்சு யூஸ் பண்ணுறாளுங்க, எப்படி தான் எடுத்துகிட்டு போகிறாங்களே தெரியலையே அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டேன். எனக்கு ரொம்ப அழுகை. ஏன்னா வந்து என்னோடய கேரக்டர் எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா, யாருன்னா எதனா ஒன்று சொல்லிட்டா நான் ஃபஸ்ட்டு அழுதுருவேன். ஃபஸ்ட்டு அவங்க என்னை திட்டினாங்கன்னா திருப்பி பேசுகிறதுக்கு எனக்கு வாய் வராது. எப்பயுமே நான் அழுதுருவேன். அழுததுக்கப்புறம் யோசிப்பேன், என்னடா இது நம்மளை திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்கூல் லைஃப்பில் நின்றும் ரொம்ப குவைட்டாக தான் இருப்பேன். இருந்தாலும் கிளாஸில் ரொம்ப அராத்து தான் நான். அப்போது அந்த மொபைலு எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் அம்மா வந்து என்னை மீட் பண்ணி வாங்கிட்டு போகட்டும் மொபைலு, நீ எப்படி ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை வந்து என்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நானும் உட்காந்து தேம்பி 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 அழுகுறேன், ஐயோ என்னாடி அப்படின்ட்டு. அவள் என்கிட்ட ரொம்ப சாரி கேட்குறா, நான் வந்து தெரிஞ்சு பண்ணலை, தெரியாமல் தான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மொபைல் நாங்கள் போய் வாங்குறதுக்கு 7 மாதம் வரைக்கும் ஆச்சு. ஏன்னா அம்மாவும் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க, அம்மாவாலையும் சரியாக வர முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஒரு நாள் அம்மா வந்தாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்தா, எப்பயுமே எடுத்துகிட்டு வர மாட்டா, நான் ஊருக்கு போனதுனால அவகிட்ட கொடுத்துட்டு போயிட்டேன், இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன், இதுதான் ரீசன், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க என்னை பற்றி வேறு கம்ப்ளைண்ட் பண்ணி, சரியாக படிக்க மாட்றா, சரியாக மேக்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு அந்த மொபைலை எங்கள் அம்மா கையில் கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு போய் நான் திட்டு வாங்கினேன் பாருங்க. நீ மொபைலை வச்சு அங்கே என்ன பண்ணிகிட்டு இருந்த, அவங்க கண்ணில் படுற மாதிரி நீ ஏன் யூஸ் பண்ண, எதுக்காக உன் ஃபோன் எடுத்து அவ கையில் கொடுத்த, எதுக்கு என்ன பண்ண அப்படின்னு என்ன நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா எனக்கு தெரியாதும்மா, அது எப்படி சவுண்டு ஃபோனு கீனு வந்துச்சுன்னா சவுண்ட் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அதை சவுண்டு சைலண்ட்டில் போடுறது தான் நான் அவகிட்ட கொடுத்தேன். அந்த மொபைல் எப்படி தான் அது ஆன் ஆச்சுன்னு தெரில, சைடில் ரேடியோ இருக்குது போலம்மா, எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட அப்போல்லாம் அவ்வளோ அடி வாங்கினேன். அந்த குட்டி ஃபோனு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு அவ்வளோ வீட்டில் பிரச்சனை. எங்கள் மிஸ் என்னை அவ்வளோ அடி அடிச்சுது, அவ்வளோ இதுவாக நான் அழுதேன் உட்காந்து. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க ஸ்கூலு பேகை மாட்டிட்டு வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற வழியிலேயே ஃபோன் பேசிட்டு தான் போகிறாங்க. பேக்கெட்டில் ஃபோன் இருக்கும், பேக்கில் ஃபோன் இருக்கும், கையில் ஃபோனு, பாக்கெட்டில் இல்லைன்னா ஃபோனு, தைரியமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் இப்போல்லாம் வந்து மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து செக் பண்ணுறது, இது மாதிரி ஏன் ஃபோன் எடுத்துகிட்டு வர அப்படின்லாம் கேட்கவே மாட்டாங்களா? தைரியமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் அந்த சின்ன மொபைல் கொண்டு போனதுக்கே அவ்வளோ ப்ராப்ளம் ஸ்கூலில். 7 மாதம் வரைக்குமே அந்த மொபைல் எங்களுக்கு கொடுக்கவும் இல்லை. எங்களுக்கே எங்கள் அக்கா கொடுத்தா அந்த மொபைலை. நாங்களும் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் எங்கள் அப்பா ஃபோன் வாங்குறது. அப்போ கூட குட்டி ஃபோனு, அப்பயும் பட்டன் ஃபோனு தான். அதெல்லாம் வேறு லெவல் மெமரிஸுங்க. குட்டி ஃபோனு தான் அப்பயும். பாம்பு கேம் இருக்கும், அந்த மாதிரி சின்ன பட்டன் ஃபோனு தான். இப்போ இருக்கிற ஃபோனில் ஆண்ட்ராய்ட் ஃபோனு, ப்ளூடூத்துன்றது அப்போவே இருந்துச்சு. நெட்டு, இன்டர்நெட்டு பிரச்சனை கிடையாது. இன்டர்நெட்டு, ஒய்ஃபை, ஹாட்ஸ்பாட்டு, இது அது நொட்டு நொஸ்க்குன்னு எல்லாமே இருக்குது. இப்போ இருக்கிற ஃபோனில் தம்மா துண்டு பசங்க மொதற்கொண்டு ஸ்கூல் பசங்க ஃபோன் யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. சாப்பாடு ஊட்டணுன்னா ஃபோனை கையில் கொடுத்துட்டு ஊட்டிட்டு தான் இருக்காங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்க ஃபோன் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க, எடுத்துகிட்டு தான் வராங்க. இது சரியாக யாருமே கவனிக்கிறது கிடையாது. என்னை கேள்வி கேட்டதுக்கான ரீப்ளே தான் இது. இது வந்து நான் யாரையும் குத்தம் சொல்லணும், யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. என்னை கேட்டதுக்கான ரீப்ளே சொல்கிறேன். என்னோடய லைஃப்பில் நடந்தது தான் நான் சொல்கிறேன், வேறு யாரும் கிடையாது. சரிங்களா? பை பை, டாட்டா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.